பிறந்து சிறந்த மொழிகளில் சிறந்தே பிறந்த மொழியாம் எம்மொழி தாய்மொழி தமிழை வணங்கி நான் தான் உங்கள் விருத்தாச்சலத்திலிருந்து சண்டே ஸ்பெஷல் சஞ்சனா. இது என்னுடைய மூன்றாவது வார வீடியோ. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, இந்த பிரபஞ்சமே சொல்லும் ஒற்றை சொல், மூன்றெழுத்து மந்திரம், அதுதான் அம்மா. உதிரத்தை பாலாக்கி ஊட்டியவள் நீ, உறக்கத்தை துளைத்து தாளாட்டியவள் நீ. என் அன்புக்குரிய அம்மா, உனக்காக எத்தனை கவிதைகள் சொல்வது, ஒன்றொன்றாக கூறுகிறேன், கேளுங்கள். தாயை தோற்றியவர் வாழ்ந்ததாகவே சரித்திரம் இல்லை, தாயை போற்றியவர் வாழ்ந்ததாகவே சரித்திரம் உண்டு. ஏனென்றால் அவள் யாருக்காக வாழ்கிறாள், எதற்காக வாழ்கிறாள்? நமக்காக, நம் குடும்பத்திற்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு ஜீவன் என்றால் அது தாய்தான், அவள்தான் அம்மா. என் முகம் கூட பார்க்கவில்லை, என் குரல் கூட கேட்கவில்லை, என் குணம் கூட அறியவில்லை அவளுக்கு. ஆனாலும் என் மீது கருவறையிலே பாசம் வைத்தவள் தான் என் தாய். ஆயிரம் அலுவலகத்திற்கு விடுமுறை விட்டாலும் சமையலறை என்னும் என் அம்மாவின் அலுவலகத்திற்கு மட்டும் ஏன் இன்னும் விடுதலை விடுமுறை கிடைக்கவில்லை? ஆயிரம் உறவுகள் இவ்வுலகத்தில் இருந்தாலும் அம்மா என்ற ஒரு உறவு இல்லை என்றாலும் நீ ஒரு அனாதை தானே. கன்னத்தில் முத்தம், தேனிலும் சுத்தம், மடியில் தூக்கம், மறுநொடியில் சொர்க்கம். கோபத்தில் அடிப்பாள், மறுநொடியில் கட்டி அணைப்பாள். இருக்கும் போது தெரியாது, இல்லாவிட்டால் மனம் தாங்காது. இன்றைய காலகட்டத்திலலாம் நம்மளுடைய அம்மாவை அனாதை ஆசிரமத்துல இருக்கும் போதே சேர்த்துடுறோம். இல்லாத போது அம்மா இல்லையே என்று தவித்திருக்கிறோம். எனவே வரும் சமுதாயத்தினர் அம்மா ஒரு தெய்வமா பார்த்து அனாதை இல்லமே இல்லாத அளவுக்கு நம் இந்தியாவை ஆக்குவோம். பிறந்த தமிழனுக்கு தெரிந்த மூன்றெழுத்து வீரமாகவே இருக்கட்டும், தமிழனுக்கு தெரியாத மூன்றெழுத்து பயமாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.